நாதஸ்வர கலைஞர் மாணிக்கம் ரவீந்திரன் அவர்கள் மறைந்தார். பாரிஸ் நகரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது முதல் அவருடைய நாதஸ்வர இசை மழை ஆலய திருவிழாக்களிலும் கலை நிகழ்ச்சி அரங்கங்களிலும் ஏனைய மங்கள வைபவங்களிலும் ஒலித்ததை நாம் இப்பொழுது நினைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. புலம்பெயர்ந்த தேசத்தில் நமது பாரம்பரிய வாத்தியங்கள் முழங்குவதற்கு வழிகோலியவர்களில் மாணிக்கம் ரவீந்திரன் அவர்கள் மிக முக்கியமான ஒருவர். குறிப்பாக அன்று இலங்கை கலையகம் நடத்திய கலையமுதம் நிகழ்ச்சியில் கூட அவரது நாதஸ்வர இசையோடு மங்கள இசை முழக்கம் நடைபெற்றதை இப்பொழுது நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம்.
அந்த நாதஸ்வர கலைஞர் மேடையிலே காத்திருக்கின்றார் எம் ரவீந்திரன்.
கடந்த எட்டாம் தேதி, நவம்பர் மாதம் எட்டாம் தேதி அவர் இவ்வுலக வாழ்வை நீத்துள்ளார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தோராம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை கம்பத்தா மயானத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.